ஆட்சி செலுத்துகிறவர் பொய்யான செய்திகளுக்குச் செவி கொடுப்பாராயின் அவருடைய ஊழியரெல்லாரும் தீயவராவர். நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பது பன்னெண்டு. If a ruler listens to falsehood, all his officials will be wicked. Proverbs twenty nine twelve.
அப்பா இங்கே பாருங்கள் அந்த பழத்தில் இருப்பது அந்த சிவானி இந்த கார்டன்
பசங்களா, நம்ம டியூஷனில் கேம் வைக்கலாம்னு யோசிக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பசங்களா, அந்த கேம் என்ன அப்படின்னா டிராயிங் காம்படிஷன். இப்போ என்னன்னா தனித்தனியாக பண்ண போகிறது கிடையாது, டீம் டீமாக பண்ண போகிறோம் அப்போ இங்கே ஆறு பேர் இருக்கோம்னா ரெண்டு டீமாக பிரித்து அந்த டீமில் ஒரு லீடர் இருப்பாங்க. அந்த லீடர் சின்ன பசங்களாகவும் இருக்கலாம், பெரிய பசங்களா இருக்கலாம். அந்த லீடர் சொல்கிறத கேட்டு தான் அந்த டீம் வந்து ஒத்துழைச்சி வின் பண்ணுறதுல இருக்கணும். அதனால எல்லாருமே சப்போர்ட் பண்ணி விளாடணும். யார் இப்போ அந்த டீமுக்கு லீடராக இருக்க போறீங்க? வழக்கம் போல காவியாவும் பிரியாவும் கையை தூக்கிட்டாங்க. அப்ப அவங்களே நம்ம லீடரா எடுத்துடலாமா? பிரியா, உனக்கு யார் யார் உன் டீமுக்கு வேணும்?
அனு அக்காவும் அஞ்சலி அக்காவும்.
காவியா, உனக்கு?
எனக்கு ஜெயஸ்ரீ அக்காவும் லாவண்யா அக்காவும் வேணும்.
டாபிக் வந்து ஃபோன் அடிக்ஷனை பேஸ் பண்ணி நீங்க ஒரு டிராயிங் பண்ண போறீங்க. நீங்க உங்களுக்கு என்னென்ன கலர்ஸ்லாம் தேவைப்படுதோ நீங்க அதை மறக்காம வீட்ல இருந்து எடுத்துட்டு வரலாம். இல்ல அப்படி எடுத்துட்டு வர முடியல அப்படின்னா நான் டியூஷன்லயே உங்களுக்கு தரேன், சரிங்களா? அப்ப நம்ம நாளைக்கு வந்து என்ன பண்ணலாம்னா டிராயிங் அப்படி வச்சுக்கலாமா? சரி பசங்களா, அண்ணனுக்குள்ள ஒர்க் இருக்கு, நான் அதை முடிச்சுட்டு வந்து பார்க்கறேன் சரியா?
A few inches later.
அடே ஜெயஸ்ரீ அக்கா, இங்க வா.
சிரிச்சு ரொம்ப ஓவரா பண்ணுது. பாப்பா லீடர் ஆனே மரியாதை நான் பேசுறேன்.
ஆமா, நான் தான் லீடர். நான் சொல்றது தானே நீங்க கேட்கணும்.
படிச்சு நம்மளே லீடர் ஆயிக்கலாம், மரியாதை இல்லாம பேசுறேன்.
லாவண்யா அக்கா, உங்களுக்கு மட்டும் நான் வெத்தலை பாக்கு வச்சு கொடுக்கணுமா? இங்க வாங்க. அஞ்சலி அக்கா, இங்க வாங்கக்கா. இதோ வரேன் பிரியா பாப்பா. அனு அக்கா, நீங்களும் வாங்க.
அவங்க வரேன் பாப்பா.
இதோ பாருங்க, இந்த கேம்ல நம்ம தான் ஜெயிக்கணும். அதுக்கு நான் என்ன வேணா பண்ணுவேன். நான் சொல்றதை நீங்க கேட்டு செஞ்சா மட்டும் போதும்.
நல்லதுக்கு இல்லை சரி சரி.
அக்கா, நம்மளாம் ஒரே டீமா பெஸ்டான டிராயிங்கா பண்ணி கொடுக்கலாம். தோத்தாலும் பரவாயில்ல, நேர்மையா இருக்கலாம்.
ஆ சரி பாப்பா.
ஆ சரிக்கா.
பசங்களா, டைம் ஆயிடுச்சு, வீட்டுக்கு போங்க. நாளைக்கு மறக்காம கேமுக்கு வந்துருங்க, ஓகேங்களா?
Okay good night
Good night good night.
The next day.
நீங்க ரெண்டு பேரும் எங்க கிட்ட வாங்க. நீங்க சொன்னது உங்க ரெண்டு பேருக்கும் ஞாபகம் இருக்கா? இந்த காம்படிஷன்ல நம்ம தான் ஜெயிக்கணும். அதுக்கு வந்து நான் ஒரு ஐடியா வச்சிருக்கேன். ரெண்டு பேரும் கிட்ட வாங்க. இந்த காம்படிஷன்ல நம்ம ஜெயிக்கிறதுக்கு அவங்க கலர் அவங்களுக்கே தெரியாம ஒளிச்சு வச்சிடலாம்.
இதெல்லாம் தப்பு இல்லை.
அண்ணன் என்ன சொல்லியிருக்காரு? லீடர் சொல்லிதானே கேட்க சொல்லியிருக்காரு. அப்புறம் என்ன?
ஆமா, அண்ணன் சொல்லியிருக்காரு தான். ஆனா தப்பு பண்ணி ஜெயிக்க சொல்லலைல்ல.
உங்க ரெண்டு பேருக்கு கப்பு வேணுமா வேணாமா?
ஆமா, வேணும்தான்.
அப்ப நான் சொல்றதை மட்டும் செய்யுங்க.
அவங்க எல்லாரையும் அண்ணன் கீழே கூப்பிட்டாங்கன்னு அனுப்பி வச்சுட்டு நம்ம கிரையான்ஸ் ஒழிச்சு வச்சிருக்கோம். உங்க எல்லாரையும் அண்ணன் கீழே கூப்பிட்டாங்க.
ஆமா ஆமா, அண்ணா உங்களை கீழே தான் கூட்டாங்க
அப்பாடா, கீழே போயிட்டாங்க. நம்ம வந்து
எதுக்கு அண்ணன் கூப்பிட்டாங்க அண்ணா அண்ணா.
என்னம்மா?
அண்ணா, உங்களை நீங்க கூப்பிட்டீங்களாமேண்ணா
நான் கூப்பிடலையேம்மா.
அதான் காவியா தான் நீங்க கூப்பிட்டீங்கன்னு சொன்னானா ஆமாண்ணா.
இல்லையே, நான் கூப்பிடலையே. சரி, நீங்க போங்க, மெத்தைக்கு போங்க, நான் என்னன்னு பார்க்கறேன் சரியா?
ஆ, சரிங்கண்ணா. காவியா, அண்ணன் கூப்பிட்டாங்கன்னு சொன்னா அண்ணன் கூப்பிடவே இல்லையா?
இல்லையே, அண்ணன் கூப்பிட்ட மாதிரியே இருந்துச்சு. சரி, சாரி சாரி
A few minutes later.
பசங்களா, காம்படிஷன் ஆரம்பிக்கலாமா? இந்தாங்க டீமுக்கு ஒரு பேப்பர்.
நம்ம எந்த மாதிரி டிராயிங் வரையுது ஃபர்ஸ்ட் ஒரு கோடு ஒரு மனுஷன் கட்டி அதுல கலர் மாற்ற மாதிரி வரையும் ஆ, ஓகே வரையலாம் என்ன டிராயிங் வரையும்
ஒரு ஃபோன்ல வந்து ஜெயில் க- கம்பி மாரி போட்டு ஒரு ஒரு பையன் வந்து உள்ளார வந்து மாட்டின்னு கஷ்டப்படுற மாதிரி அது மாதிரி வரையணும்.
ஓகே அது
பசங்களா, அவங்க டிராயிங் காட்டுங்க. பசங்களா இப்போ நீங்க சூப்பரா வரைஞ்சிருக்கீங்க. இப்போ இந்த ரெண்டு டீம்ல எந்த டீம் ஜெயிக்க போகுது சொல்லிட்டு நம்ம கிட்ட ஒரு கெஸ்ட் வந்திருக்காரு. அவர் யாருன்னா பிராங்க்லின். என்ன கிளாப் பண்ணி வர வைங்க அவரை. பிராங்க்லின் சார், இந்த இந்த ரெண்டு டீம்ல எந்த டீம் சூப்பரா வரைஞ்சிருக்காங்க?
இவங்களோட இவங்க நல்லா இருக்கு இந்த டீம் கலர் பண்ணிருந்தாலும் ஆனா இந்த டீம் பண்ணல. ஏன்? ஆனா இந்த டீம் வந்து அவங்களோட கலர்ஸ் எடுத்து இந்த போர்டு மேல வச்சு வச்சுக்கிறாங்க.
என்ன
பின்னாடியா?
நமக்கு ரெண்டு
நீங்க தான் எங்களை ஏமாத்துனீங்களா?
இந்த காம்படிஷன்ல வின்னர் யாருன்னா பிரியா டீம். பிரியா டீம் இந்த காம்படிஷன்ல வின் ஆயிட்டாங்க.
நீங்களும் வாங்க.
நான் அப்பயே சொன்ன அவங்க பொருளை எடுக்க வேணாம்னு கேட்டியா? நீ சரியான தலைவி கிடையாது எங்களுக்கு தலைவலி.